Praise the Lord. இந்த அக்டோபர் மாதத்தில் பதினாறாம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பத்தி பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம், Judges chapter thirteen verse eight. அப்பொழுது மனோவா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ என் ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விசை எங்களிடத்தில் வந்து பிறக்க போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு கற்பிப்பாராக என்று வேண்டிக் கொண்டான். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? மனோவாவினுடைய ஜெபமாக இந்த வசனம் காணப்படுகிறது. மனோவா யாரு? சிம்சோனுடைய தகப்பன் என்று நாம் அறிந்திருக்கிறோம். எல்லாருக்குமே சாம்சன், நம்ம எல்லாருக்கும் சிம்சோனுடைய கதை தெரியும் இல்லையா? அவருடைய அப்பா தான் மனோவா. அவர்களுக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அவர்கள் குழந்தை இல்லாமல் அவர்கள் இருந்தார்கள். அப்போ கர்த்தருடைய தூதனானவர், மூணாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். கர்த்தருடைய தூதனானவர் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி அவனை நோக்கி அவளை நோக்கி, இதோ பிள்ளை பெறாத மலடியான நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். ஆதலால் நீ திராட்சை ரசமும் மதுபானமும் குடியாத படிக்கும் தீட்டானது ஒன்றும் புசியாத படிக்கும் எச்சரிக்கையாயிரு. நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். அவன் தலையின் மேல் சவ சவரகன் கத்தி படலாகாது. அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாய் இருப்பான். அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்றார். அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் புருஷனிடத்தில் வந்து, தேவனுடைய மனுஷன் ஒருவன் ஒருவர் என்னிடத்தில் வந்தார். அவருடைய சாயல் தேவனுடைய தூதரின் சாயலை போல மகா பயங்கரமாயிருந்தது. எங்கேருந்து வந்தீர் என்று நான் அவரிடத்தில் கேட்கவில்லை. அவர் தம்முடைய நாமத்தை எனக்கு சொல்லவும் இல்லை. அவர் என்னை நோக்கி, இதோ நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். ஆதலால் நீ திராட்சை ரசமும் மதிப்பானமும் குடியாமல் தீட்டானது ஒன்றும் புசியாமலும் இரு. அந்த பிள்ளை பிறந்தது முதல் தன் மரண நாள் மட்டும் தேவனுக்கென்று நசரேனாய் இருப்பான் என்று சொன்னார் என்றாள். அப்பொழுது மனோவா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ என் ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விசை எங்களிடத்தில் வந்து பிறக்க போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு கற்பிப்பாராக என்று வேண்டிக் கொண்டான். ஹல்லேலூயா. ஆண்டவர் வந்து அவங்க மனைவிக்கு தரிசனமாகி அந்த பிள்ளையை குறித்து சொல்றாங்க. மனைவி வந்து புருஷனிடத்துல சொல்லுகிறாள். உடனே மனோவா என்ன செய்கிறாரு? தேவனிடத்துல ஒரு ப்ரேயர் பண்றார். ஆண்டவரே, நீங்க என்கிட்ட மறுபடியும் வரணும், எங்களுக்கு நீங்க சொல்லி கொடுங்க அப்படின்னு அவர் சொல்லுகிறார். என்ன சொல்லி கொடுக்க சொல்றாரு? பிறக்க போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு கற்பிப்பாராக. எங்களுக்கு கற்பியும், நாங்கள் லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறோம். நாங்கள் எப்படி நாங்கள் பிள்ளைக்கு என்ன செய்யணும், பிறக்க போகிற பிள்ளைக்கு நாங்கள் என்ன செய்யணும், எப்படி இந்த பிள்ளையை நாங்கள் வளர்க்கணும், எங்களுக்கு கற்பியும் என்று அவர் ஜெபிக்கிறார். நீங்க அடுத்தது வாசித்தீங்கன்னா, தேவன் மனோவாவின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். அல்லேலூயா. அந்த இடத்துல தேவன் வந்து மனோவாவோடு அதே காரியத்தை சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்பொழுது மனோவா, நீ சொன்ன காரியம் நிறைவேறும் போது அந்த பிள்ளையை நாங்கள் எப்படி வளர்க்க வேண்டும், அதை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான். அல்லேலூயா. பிள்ளைய எப்படி வளர்க்கணும், பிள்ளைய எப்படி நடத்தணும் அப்படின்னு அந்த தேவதூதனிடத்துல அந்த தகப்பனார் கேட்கிறார். ஒரு அருமையான ஒரு சத்தியம் இல்லை? இன்னைக்கு நம்மளுக்கு ஆண்டவர் நம்மளை நம்பி நம்ம பொறுப்பா பிள்ளைங்களை வளர்ப்போம் அப்படின்னு நம்மளெல்லாம் நம்பி ஆண்டவர் நம்மளுக்கு பிள்ளைகளை ஈவாய் கொடுத்திருக்கிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? பேர பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த பிள்ளைகளை எப்படி நான் வளர்க்கணும் ஆண்டவரே, இந்த பிள்ளைக்காக நாங்கள் என்ன செய்யணும் ஆண்டவரே அன்று நம்ம ஜெபம் பண்றோமா? இன்னைக்கு நம்ம ஜெபிக்கலாமா? மனோவா மனோவாவை போல, ஆண்டவரே இந்த பிள்ளையை நாங்கள் உங்களுக்காக வளர்க்கறதுக்கு நான் என்ன செய்யணும், நான் என்ன பண்ணணும் ஆண்டவரே? ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரே எனக்கு ஞானத்தை நீங்கள் கொடுங்கப்பா. கர்த்தருடைய வழியில வளர்ப்பதற்கு ஞானம் வேணும். சிறு பிள்ளைகளா இருக்கலாம், வாலிப பிள்ளைங்களா இருக்கலாம், டீனேஜ் பருவத்தில் உங்க பிள்ளைங்க இருக்கலாம், முரட்டாட்டம் படிக்கிற பிள்ளைங்களா இருக்கலாம், இல்லை நல்ல பிள்ளைங்களா இருக்கலாம், கீழ்ப்படிதலுள்ள பிள்ளைங்களா இருக்கலாம். எப்படிப்பட்ட பிள்ளைகளா இருந்தாலும் இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே எங்களை பிள்ளைகளை குறித்த ஒரு நோக்கத்தை எங்களுக்கு நீங்க காட்டுங்க. அன்னைக்கு வந்து ஆண்டவர் அந்த தாய் தகப்பனுக்கு அந்த சிம்சோனை குறித்த ஒரு நோக்கம், தரிசனத்தை கர்த்தர் காண்பித்து கொடுத்தார். இன்னைக்கு நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே என் பிள்ளைங்களை குறித்து உமக்கு ஒரு தரிசனம் உண்டல்லவா, என்னுடைய பிள்ளைகளை குறித்து உமக்கு ஒரு நோக்கம், திட்டம் உண்டல்லவா, அந்த திட்டத்தை எனக்கு வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. எங்க பிள்ளைங்க பெரிய நாட்கள்ல வரும்போது என்ன எப்படி இருப்பாங்க எங்களுக்கு காட்டுங்க. சின்ன வயசுல இருந்து நாங்க அவங்கள கர்த்தரா கர்த்தருக்காக வளர்த்து எடுக்கணும். அந்த பாரத்தை உடையவர்களா இதே சமூகத்துல நம்ம ஜெபிக்கலாமா? உங்க வீட்டுல சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்களா? இல்ல இன்னும் இந்த மனோவோடைய லைஃப்ல பாத்தீங்கன்னா இன்னும் பிறக்கவே இல்லை, பிள்ளை பிறக்கவே இல்லை, பிள்ளை உற்பத்தி கூட ஆகல. ஆனா ஆண்டவர் சொல்றார். அப்ப இன்னைக்கு ஒருவேளை கல்யாணம் ஆகி புதுசா இருக்கிறவங்க இல்ல நம்முடைய சந்ததியாருக்காக நம்ம இப்பொழுதே நம்ம ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே என்னுடைய குடும்பங்களிலே பிறக்க போகிற பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, எப்படி வளர்க்கணும், அவங்களுக்கு முன்னால நாங்க எப்படி நடந்து கொள்ளணும், இன்னைக்கு ஜெபம் பண்ணுவோமா?
இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க நல்லா பைபிள் வாசிக்கணும், ஜெபிக்கணும், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளே பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், சபைக்கு போகணும் எல்லாம் நினைக்கிறோம். நம்ம அப்படி செய்கிறோமா? நம்ம அந்த பிள்ளைங்களுக்கு முன்னால் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறோமா? நம்ம ஃபோனில் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறோம்? நம்ம ஒவ்வொருத்தரிடத்துல என்ன பேசுகிறோம்? என்னென்ன வார்த்தைகளை யூஸ் பண்ணுறோம்? நம்ம பேசுகிற வார்த்தையை தான் பிள்ளைங்களும் கற்றுக்கொள்ள போகிறார்கள். ஆகவே பிள்ளைகளுக்கு முன்பாக நாம் முதலாவது நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க பிள்ளைங்களுக்கு முன்னால் சண்டை போட்டு கூக்குரலிட்டு அப்படியா நம்ம இருக்கக்கூடாது. சமாதானமாக இருக்கணும். பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல சமாதானமான ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கணும். நல்ல ஒரு நல்ல அவர்களுக்கு தேவையான நல்ல காரியங்களை நம்ம கற்றுக் கொடுக்கணும். அவர்களுக்கு நல்லா க்ளீனாக வைக்கிறது எப்படி, எப்படி நீட்டாக இருக்கிறது, ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ஒருத்தரை எப்படி ஹேண்டில் பண்ணுறது எல்லாம் நம்ம கற்றுக் கொடுக்கணும். அப்படியாக நம்மை தேவன் நமக்கு கற்பிப்பாராக. மனோவா அப்படிதானே ஜெபம் பண்ணாரு. ஆண்டவரே எனக்கு டீச் பண்ணுங்க, எனக்கு டீச் பண்ணுங்க, என் பிள்ளைக்கு நான் டீச் பண்றதுக்கு முதல்ல நான் உங்ககிட்ட இருந்து லேர்ன் பண்ணணும். நீங்க எனக்கு டீச் பண்ணுங்க, நான் அதை கற்றுக்கொண்டு என் பிள்ளைக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவோமா. நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். அப்பொழுது மனோவா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ என் ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விசை எங்களிடத்தில் வந்து பிறப்பு பிறக்க போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு கற்பிப்பாராக என்று வேண்டிக் கொண்டான். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?